ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் அருளி செய்த திருமொழியில் வண்ணமாடங்கள் என்னும் சொல்லும்படியான 10 பாசரம். நேற்று வரை 7 பாசரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 8வது பாசரத்தினுடைய பொருள் பார்ப்போம். 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள், 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்தீசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே, உத்தானம் செய்து உகந்தனராயரே. வடமதுராவில் கம்சனுடைய சிறைச்சாலையில் இரவு 12 மணி நேரத்தில் கண்ணன் அவதாரம் பண்ணான். அவதாரம் பண்ண கண்ணனை வசுதேவர் கூடையிலே வைத்து மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்குன்னு ஆண்டாள் சொன்னாங்க. அந்த யமுனை நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து போகுது. மழை சிறு சிறு தூறல் விழுகிறது. இப்போ வசுதேவர் அந்த சிறைச்சாலையிலிருந்து கண்ணனை கூடையில் வைத்து கொண்டு யமுனை நதியை தாண்டி திருவாய்ப்பாடியில் விட்டுட்டு வர்றாரு வசுதேவர். அங்கு பிறந்த பெண் குழந்தையை தூக்கி வந்து கம்சனுடைய சிறையில் வைக்கிறாரு. அரசர்கள்லாம் மந்திரிகள்லாம் கொண்டு போய் கம்சனிடத்தில் அந்த பெண் குழந்தை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் கதை வேற. இப்படி வசுதேவர் நந்தகோபுரமனையில் விட்டுட்டு போன அந்த கண்ணன் நாளொரு மேனியும் பொழுது ஒன்றுமா கண்ணன் வளர்றான். அந்த வளர்ற கண்ணனுக்கு 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள், 10 கடந்த இரண்டாம் நாள்னா 12 நாள், 8 4 திசை 8 திக்கு, எத்திசையும் எல்லா திசையும் தோரணங்கள்லாம் கட்டி கொடியெல்லாம் கட்டி ஆரவாரமான விழா கொண்டாடுறாங்களாம் கண்ணனுக்கு. 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து. இந்த 8 திசைக்கு 8 திக்குக்கும் 4 திசைக்கும் விழா கோலம் பூண்டு விழா கண்ணனுக்கு விழா எடுக்கிறாங்களாம் திருவாய்ப்பாடி மக்கள். எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை மத்த மாமலைனா முதல் யுகம் கிரேதா யுகம், ரெண்டாவது யுகம் திரேதா யுகம். ரெண்டு யுகத்திலையும் இந்திர வழிபாடு இருந்தது. முதல்ல 4 தெய்வங்களை கொண்டாடினார்கள் மக்கள்லாம். இந்திரன், சிவன், பிரம்மா, நாராயணன். நாலு தெய்வங்களை வழிபாடு செய்தாங்க முதல் யுகத்தில். மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை சிந்தியாதன் பெரியாழ்வார் சொன்னார் நாவகாரியத்தில். மூவர் காரியம்னா இந்திரனுடைய காரியம், சிவனுடைய காரியம், பிரம்மாவனுடைய காரியங்களை திருத்தக்கூடிய யாருன்னா நாலாவதா நாராயணன். மூவர் காரியமும் திருத்தும் முதல்வனை, அந்த முதல்வன் யாருன்னா நாராயணன். அப்படி அந்த கிரேதா திரேதா ரெண்டு யுகத்தில் இந்திர வழிபாடு செய்திருந்தாங்க. மூன்றாவது யுகத்தில் துவாபர யுகத்தில் கண்ணன் அவதாரம் பண்ணுறான். கண்ணன் அவதாரம் பண்ணி இந்த வாயுள் வையகத்தை 7 உலகத்தை பார்க்குறாங்க. பூதகியை சம்மாரம் செய்கிறான். சகடாசூரனை அழிக்கிறாரு. கபிதாசூரன் வத்சாசூரன் அழிக்கிறாரு. பிளம்பாசூரன் அசுரன் அழிக்கிறாரு. பாகாசூரன் கொக்கு கொடியில் வந்த பாகாசூரன் அழிக்கிறாரு. சகடாசுரன் அழிக்கிறாரு. இந்த மாதிரி லீலையெல்லாம் பார்த்த திருவாய்ப்பாடி மக்கள் இவன் ஆயர் புத்திரன் அரும் தெய்வம், இவன் யாதவ வீட்டு பிள்ளையும் கிடையாது, யசோதை பிள்ளையும் கிடையாது, நந்தகோபன் மகனும் கிடையாது. ஆகையினால மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நகன்றேலோர் என்பாவன். மாமாயன் மாதவன் வைகுந்தன் தான், நாராயணன் தான் கண்ணனை அவதாரம் பண்ணியிருக்கிறான். அதனால் நாம் இதனால் முதற்கொண்டு அந்த ரெண்டு யுகமாக இந்திரனுக்கு வச்ச பொங்கலை மாற்றி இந்த கண்ணன் எம்பெருமானுக்கே கோவர்த்தன கிரி என்று சொல்லும்படியான மலை அடிவாரத்தில் போய் கண்ணனுக்கு யாதவ மக்கள்லாம் பொங்கல் இட்டாங்க. பொங்கலிட்டு பூஜை செய்தார்கள். இதனால் ரெண்டு யுக காலமாக நமக்கு பொங்கல் வைத்திருந்த ஆயர்பாடி மக்கள்லாம் இப்போ பொங்கல் வைக்காத காரணம் என்னன்னு தெரிஞ்சு அந்த தேவேந்திரன் கல்லு மழையாக 7 நாள் விடாத மழை பெய்யறான். இதை திருமங்கையாழ்வார் பாசுரங்களை தெரிவிக்கிறாரு. இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழவில் பழநடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது. பூஜை அவனுக்கு தேவேந்திரனுக்கு பூஜை நடக்கல. மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்து தளர்ந்திட ஆயரு எந்த மோடானிரை தளராமல் எம்பெருமான் அருள் என்ன. இறைவனுடைய கண்ணபிரானுடைய நாராயணனுடைய அருள் என்ன. அந்த பொங்கல் வச்சு படையலிட்டு கண்ணனுக்கு பூஜை செய்தார்கள். இந்த 7 நாள் கல் மழையிலையும் அந்த ஆவினங்கள் கோவினங்கள் அந்த ஆயர்கள்லாம் காத்து ரட்சித்தானா கண்ணன் எம்பெருமான். இதை நம்ம ஆழ்வார் சொல்கிறாரு.
மலையை எடுத்து கல்மாரி காத்து, கல்மாரினா கல் மழை, இப்பயும் கல் மழை பெய்யுது, அந்த காலத்துலேயும் பெய்கிறது. மலையை இவர் மலைன்னு சொன்னார். மலையை எடுத்து கல்மாரி காத்து பசு நிறை தன்னை தொலைவு தவிர்த்த பிரானை. தொலைவுனா துன்பத்தை தவிர்த்தாராம் கண்ணபிரான். இதை பெரியாழ்வார் குன்று குலையாய் குன்றெடுத்தா நீரை காத்தங்காயா கோநீரை மேய்த்தவனே எம்மானே. குன்று, மலைக்கு குன்றுன்னு பேர், வரைன்னு பேர், மலைன்னு பேர். அப்படி குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி ஆண்டாள் தெரிவிக்கிறாங்க. குன்றுன்னு சொன்னாங்க. ஒரு ஆழ்வார் மலைன்னு சொல்கிறாரு, ஒரு ஆழ்வார் வரைன்னு சொல்கிறார். குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். அடுத்ததாக அந்த மலையை எடுத்து கல்மாரி காத்த எம்பெருமான் நாராயணுக்கு விழா எடுக்கிறாங்க கண்ணபிரானுக்கு. எத்திசையும் சயமரம் கோடித்து மத்தமாமலை தாங்கிய மைந்தனை. அந்த மலையை தூக்கி கல்லுமழையை காத்து ரட்சித்த எம்பெருமானுக்கு உத்தானம் செய்து அந்த விழா நடக்கிற காலத்தில் அங்கே வந்த ஆயர்பாடி பொதுமக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. யாராருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ, ஆடை வேணுமோ, ஆபரணம் வேணுமோ, உணவு வேணுமோ, அப்படி தேவையான தானங்கள்லாம் செய்து அந்த கண்ணனுடைய திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி திருவாய்ப்பாடி மக்கள்லாம் மகிழ்ந்தார்களாம். உத்தானம் செய்து உகந்துன மனம் உகந்து ஒரு பொருளை கொடுக்கறது. உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. ஆயர்னா திருவாய்ப்பாடி மக்கள் அந்த கண்ணனுடைய திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தார்கள் தெரிவிக்கிறார் பெரியாழ்வார். அதனால் நாளைக்கு 9வது பாசத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.